இந்த காலகட்டத்தில் திராவிட கட்சிகளை பார்த்து இந்த மதவாத கும்பல்களும் இதையே செய்து, ஜாதிவாத கும்பல்களும் மதவாத கும்பல்களும் இதையே செய்து கொண்டிருக்கின்றன. பட்டி தொட்டு எங்கேயும் இன்னைக்கு ஒருத்தர் பேசுறாரு ராமதாஸ்னு, அவர் எப்படி மருத்துவம் படிச்சாருன்னு தெரியல. ஏன்னா மருத்துவம் படிச்சா எல்லா உயிரினங்களும் ஒன்றுதான் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மனிதநேயமே இல்லை ஒருத்தர் வந்து மருத்துவத்துறையை தேர்ந்தெடுத்து அங்கேயும் படிச்சிருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, அன்னைக்கு பெரியார் வந்து பிராமணர்கள் அல்லாதவர்கள் எல்லாரையும் இன்க்ளூசிவா கொண்டு வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராடுவோம்னு சொன்னாரு. இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, தலித்கள் அல்லாதவர்கள் எல்லாம் ஒன்று சேருவோம் அப்படின்றாரு. அதுக்கும் நிறைய சிங்சாங்க எல்லாம் ஒன்னா வந்து சேர்ந்துக்கிட்டு எல்லாரையும், அதாவது அது ஒரு கொலகார கும்பல் தானே, கொலகார கும்பல் அதே தான் செய்ய போகுது. எல்லா கொலகார கும்பல்களும் சேருது, எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு நாங்கள் அப்படி நீங்கள் இப்படி நீங்கள் இப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகளை திட்டிக்கொண்டு இத்தனை வருட காலமாக திராவிட கட்சிகள் இந்த மக்களுக்கு செய்த நன்மைகளை புறக்கணித்து அதை அழித்து விட வேண்டும் என்ற ஒரே கொள்கையுடன் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா இது ஜாதி கட்சி, இது வந்து லோக்கல். அடுத்து நேஷனல் லெவலில் போகிறாங்க. நேஷனல் லெவலில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சங் பரிவார், அதே RSS கும்பல் தான். அதாவது இவங்க லோக்கலில் ஜாதின்னு பேசுகிறாங்க, அவங்க மதம்னு வந்து நேஷனல் லெவலில் பேசுகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, கை கோத்துக்கிறாங்க. கை கோத்து ஒன்றா வந்து உட்காந்துக்கிறாங்க. ஒன்றா உட்காந்து அடுத்து நாங்கள் மதம் என்ற போர்வையில் இஸ்லாமியர்களை கொல்லுவோம், நீங்கள் ஜாதி என்ற போர்வையில் தலித்களை கொல்லுங்கள், நாம் ரெண்டு பேரையும் அது ஒரு உடன்படிக்கையை மேற்கொள்வோம். நான் இனிமேட்டு அது இந்தியாவை வந்து அது இந்துக்கள் ஆழ்வார்கள், தமிழ்நாட்டை வந்து உங்கள் ஜாதிக்குள்ள யாருனா ஒருத்தவங்க பார்த்து ஆண்டுக்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே ஒரு இதை போட்டுக்கிறாங்க. சரி, ஆண்டு போட்டோம். ஆனால் அது நடக்க போகிறதில்ல. ஏன்னா பெரியார்ன்ற ஒரு ஆளுமை வந்து மோடின்ற இந்த ஒரு சின்ன மாய மந்திரமோ இந்த பிம்பமெல்லாம் பெரியார்ன்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமைக்கு முன்னாடி நிற்க முடியாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நிச்சயமா ஐயாலாம் இருக்காங்க, அந்த ஒரு நம்பிக்கையிலேயே நாங்கள் இன்னும் வீரியமா எழுந்து வருவோம் அப்படின்றது எங்களோட இது. நிச்சயமா சொல்றேன், மோடின்ற ஒரு விஷயத்தை எதிர்த்து நாங்கள் எவ்வளோ பேச வேண்டியது இருக்குன்னா, ஒரு ஃபேஸ்புக் ஐடியில் நாங்கள் உக்காந்துக்கிட்டு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் பேசினா மட்டும்தான் அவன் ஒத்துக்கிறான், ஆமாம் மோடி கூட தப்பு செஞ்சிருக்காருன்னு. ஒரு இளைஞனை, அதாவது ஒரு 17 வயசுல இருந்து ஒரு 24 வயசு இருக்க ஒரு இளைஞனை மோடி தப்பு செஞ்சிருக்காருன்னு ஒத்துக்க வைக்கிறதுக்கு எனக்கு 4 மணி நேரம் ஆகுது அவங்க கூட பேசி வாதாடுறதுக்கு. அந்த அளவுக்கு அவங்க வந்து நமோ இந்தியா கேம்பெயின்ற பேர்ல அவ்வளோ கோடி கொட்டுறாங்க. 5000 பேர் அந்த வேலை நமக்கும் வந்துச்சு. வேணா வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்களா அந்த பிபிஓல ஃபேஸ்புக்கில் ப்ரொமோட் பண்ணோன்றது நமக்கு பிடிக்கல, நம்ம போல. இது போல் நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொரு காலேஜ்லேயும் வந்து ஒவ்வொரு பையனை நியமிச்சு ஒவ்வொரு காலேஜ்லேயும் பேச வைக்கிறாங்க. இது போல் வந்து ஒரு மிக தெளிவான பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவான இந்துத்துவத்துக்கு ஆதரவான அது இந்த வேலைகளை இந்த RSS ரொம்ப தெளிவாக செஞ்சிட்டு இருக்கு. நாமளும் அதே தெளிவோடு இங்கே செஞ்சிட்டு இருக்கோம். இன்னும் நாம இன்னும் வீரியத்தோட செய்யணும் அப்படின்றதான் என்னோட நிலைப்பாடாக இங்கே வைக்கிறேன். அதே போல் இங்கே இருக்க மாணவர்களுக்கு ஈழம் நிச்சயமாக நமக்கு வேண்டும். ஈழத்தின் நிலைமை இன்று மிக மோசமான நிலைமை. அதைவிட மோசமான நிலைமை இன்று இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் வந்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் காதல் என்ற உணர்ச்சி கூட கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அதுவே உன்னோட உணர்ச்சியே அவன் கட்டுப்படுத்தணும்னு சொல்றான். அதை விட கீழ்த்தனமான நிலைமை எங்கேயுமே இருக்க முடியாது. இந்த ஆட்சியில் அதுவும் ரொம்ப மோசமா இருக்கு. இங்க அது இங்க வந்து நீங்க பேசுற போனீங்கன்னா காதல்ன்ற உணர்ச்சி ஒருத்தனை அவன் காதலிச்ச குற்றத்துக்காக காதலிச்சது குற்றம்ன்றாங்க, குற்றத்துக்காக சாவம் அடிச்சிடுறாங்க. அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னே தெரியல, எல்லாத்தையும் மூடி மறைச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு நிலைமையில நாம எல்லாம் எழுந்து நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம் இது, காலத்தின் கட்டாயம். எழுந்து நிற்போம். நிச்சயமாக இந்த ஆட்சி அவர்களிடம் ஆட்சி போகாத அளவிற்கு நாம் ஏதாவது செய்தாக வேண்டும் என்ற உறுதிமொழி எடுத்துக்கொண்டு நாம் அனைவரும் இந்த நாளில் நடைபோடுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.